ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by SBO Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாயின் பண்ணணுமா? உங்கள் கையில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தாலே போதுமானது. அதாவது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இருக்கணும். Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி அக்கௌண்ட் இருந்தாலே போதுமானது. இது ஒரு டெய்லி டாஸ்க்கு, சிம்பிள் டாஸ்க்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணி பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பீக்கங்காய் தோலை வச்சு துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பீக்கங்காவை நல்லா கழுவிட்டு அந்த தோலெல்லாம் நீக்கி வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு வரமிளகா, தேங்காய், புளி, வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூனு நல்லா பொன்னிறமாக பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து வரமிளகாவையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த பீக்கங்காய் துவையல் வந்து நீங்கள் சாதத்துலேயும் பிரட்டி சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வறுத்த உடனே இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வெள்ளைப்பூடையும் தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி நீங்கள் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். நான் ஆனால் இஞ்சி சேர்த்து செஞ்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் அதையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பீக்கங்காய் தோலை சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சியும் புளியையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. அதையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான பீக்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.